உங்களை மாதிரி துடிப்பான இளைஞர்கள், படிச்சவங்க, நல்லவங்க எல்லாம் அரசியலுக்கு வரணுன்றதுக்காக தான் எங்களை மாதிரி தலைவர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கோம். தலையெழுத்து இருக்கிற புறம்போக்கு கை சடை தான் வந்து சேர்றது அரசியல்ல. ஆனா இந்த பாருங்க தம்பி, நீங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னா முழு நேரம் அரசியல்வாதி ஆகணும்னு அர்த்தத்துல நான் சொல்லல. அரசியலை பத்தி படிங்க, புரிஞ்சுக்கங்க, நாலு பேர்கிட்ட அரசியல் பேசுங்க, ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. விழிப்புணர்வு பெற்ற மக்களால மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்கிற மாற்றத்தை கொண்டு வர முடியும். இல்ல நான் முழு நேரம் அரசியல்வாதியா தான் இருக்க போறேன், அதுக்கு இந்த அரசாங்க உதவி உத்தியோகம் தடையா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேண்டாம், விட்டுருங்க. என் சொந்த பணத்துல கடன் தரேன், சின்னதா ஒரு தொழில் ஆரம்பிங்க, ஒரு 4 பேருக்கு வேலை கொடுங்க, தொழிலையும் பார்த்துட்டு அரசியல் பண்ணுங்க. அரசியலை தொழிலா பண்ணாதீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க ஒருத்தர் வந்தா மட்டும் இந்த மாற்றம் நடக்காது. இங்க இருக்கிற அத்தனை பேரும் அரசியலுக்கு வரணும். செய்வீர்களா? செய்வீர்களா?
போராடுவோம், போராடுவோம், எல்லாருக்கும் வேண்டும்.
இறுதி வரை போராடுவோம். மாங்காய் மாங்காய்.
போராடுவோம், போராடுவோம், எல்லாருக்கும் வேண்டும்.
இறுதி வரை போராடுவோம். மாங்காய் மாங்காய்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் தாத்தா டிவிலேருந்து வரேன்.
வாங்க.
நீங்கெல்லாம் யாரு? எதுக்காக இந்த போராட்டம் பண்றீங்க?
போராட்டமா? நல்லா பாரு நைனா, இது எங்க புது கட்சியோட லான்ச்.
புது கட்சியா? என்ன பேரு? யாரு தலைவர்?
யோ, தொழிலுக்கு புச்சா? முன்னால நான் கூவன கோசரம் பின்னால இவனுங்கெல்லாம் கூறானுங்கல்ல, அது தொட்டு உனக்கு தெரிய வேணா. நான் தான் தலை, நான் தான் தளபதி.
உங்க கட்சியோட பேர் என்ன சார்?
மாமா கட்சி.
என்னது மாமா கட்சியா?
என்ன தமிழ் பேசுற? என்ன தமிழ் பேசுற? மா ம கட்சி, அதாவது மாங்காய் மக்கள் கட்சி.
மாங்காய் மக்கள் கட்சியா? இதுவா சார் கட்சியோட பேரு?
உனக்கு என்ன ப்ராப்ளம்? உனக்கு என்ன ப்ராப்ளம்? ஒரு மாங்காய் பழத்தினால என் கொள்ளு தாத்தா முருகன் கோச்சிக்குன்னு வீட்டை விட்டே போயிட்டார். ஏழைகளுக்கும் மாங்காய் கிடைக்கணும், இந்த பணக்கார பசங்களுக்கு மட்டுமே மாங்காயா அப்படின்னு ரோசிக்க சொல்ல கட்சி தாயா இந்த பேரு. ஆமா, இந்தியில மாங்கான்னு பேர் வச்சா மட்டும் ஒண்ணு கேட்க மாட்டீங்க, தமிழ்ல பேர் வச்சா மட்டும் கேட்பீங்களா? நீ இந்திக்காரனா? ஏய், உன்ன பார்த்தா சேடு பையன் மாதிரி இருக்குது. இந்தி இந்தி இந்தி.
சார் சார் கோவப்படாதீங்க சார். உங்க கட்சி பேர் ரொம்ப புதுமையா இருக்கு, உங்க கட்சி கொள்கைகளும் புதுமையா இருக்கு.
ஆமா
ஆனா ஏன் சார் கையில ஒட்டடை குச்சி வச்சிருக்கீங்க?
தம்பி, சூப்பரா கேள்வி கேட்டேன். நீ அபாலியா வந்து என்னைய பாரு, நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்த புறம் உனக்கு ஏதாச்சும் போஸ்டிங் கொடுக்கலாம். அதாவது மாங்கான்னா என்ன? மாங்காய் மட்டுமா? எதெல்லாம் ஏழைக்கு கடிக்கலையோ அதெல்லாம் கடிக்கணும். இந்த பணக்கார பசங்க மட்டுமே இந்த மாங்காய் அப்படின்னு சொல்லக்குள்ள எதுவுமே ஏழைகளுக்கு கிடைக்காத காரணத்தினால நாங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சோம். அதுதான் இந்த கட்சியோட வரலாறு.
எல்லாம் சரிதான் சார். நீங்க இந்த போராடுவோம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு கோஷம் போட்டுனீங்களே, அதான் என்ன போராட்டம்?
நீ நம்பிட்டியா தம்பி? நான் புச்சா கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன். என்னை பத்தி எழுதுனா வந்து எழுதுவியா? மாட்டேன். அது தொட்டு நம்ம தோஸ்து கொடுத்த ஐடியா, 4 பேரை கூட்டிக்கின்னு கோஷம் போட்டுக்கின்னு தெரு தெருவா போனா எல்லா டிவியும் வரும் சொல்லிச்சு. இதோ இப்ப வந்தியா, அதான் ஐடியா.
கட்டாயம் எழுதுறேங்க. உங்க பேரு, நீங்க இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி.
அதுக்கு முன்னால முக்கியமான ஒரு சமாச்சாரம் சொல்லணும். இதை பத்தி கேட்டல, இந்த ஏழைகளுக்கு எதுவும் கிடைக்காத காரணம் இந்த அரசியல்வாதிகள். இந்த அரசியல்வாதிகள்லாம் யாரு? வீட்டுல சேர்ந்த ஒட்டடை மாதிரி. இந்த ஒட்டடையெல்லாம் சுத்தம் செய்யணும்னா என்ன வேணும்? அதான் ஒட்டடை குச்சி பத்தியா? இதுக்கு முனையில அப்படியே ஒரு கத்தியை கட்டினான்னு வெய்யு, அது கெடை. எங்க பசங்க எங்கெல்லாம் மாமரம் இருக்குதோ அங்கெல்லாம் போய் அறுத்துட்டு ஓடியாந்துருவாங்க. என்ன சரியா வந்துச்சா?
சரி சார், நாங்கள் சரியாக எழுதிடுறோம் சார் உங்களை பற்றி.
நல்லா நம்மளை பத்தி நல்லா எழுது, பட்டா போட்டோலாம் வரணும். அப்படி போட்டோலாம் வரலன்னு வச்சுக்கோ, நம்ம கட்சி பசங்க உங்களை கவுச்சி அனுப்புவாங்க. வரட்டா? போராடுவோம், போராடுவோம், எல்லாருக்கும் வேண்டும்.
இறுதி வரை போராடுவோம். மாங்காய் மாங்காய்.
வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடுத்த மாசம் நம்ம கட்சி மாநில மாநாடு. வேகமா ரொம்ப ரொம்ப பயங்கரமா வேகமா நடந்துட்டு இருக்கு வேலையெல்லாம். மாநிலங்கள்ல இருந்து 10,000 காரு, 5,000 பஸ், 2,000 லாரின்னு இந்த தமிழகமே குடுங்க போது பாருங்க. அப்புறம் மாநாட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் 3 வேளை சாப்பாடு.
என்னது?
நீங்க பயப்படாதீங்க. அதான் போன வாரம் வந்தாங்களே ஒரு தொழிலதிபர் குழு, அவங்க எல்லா செலவையும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நாம அப்புறமா பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கவனிச்சுக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தலைவரே, இந்த மாநாட்டில தான் எதிர்கட்சியில இருந்து 4 பேர் நம்ம கட்சியில இருந்து இணையறாங்க.
அதெல்லாம் நீ சிறப்பா செஞ்சிடுவேன்னு எனக்கு தெரியும். இதுக்குதானே அன்னைக்கே எழுதி வச்சாரு, இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அது அவள் கண் விடல்னு எழுதியிருக்கணும். டங்கு ஸ்லிப்பு போல இருக்கு அவருக்கும். சரி, அது போட்டோம். இந்த மாநாட்டு வேலை அப்படின்னு சொல்லிட்டு சரியா சாப்பிடாம தூங்காம, இங்க பார், தலைவன்னா வேலை வாங்குறதோட நிறுத்திக்கணும். கீழே இறங்கி வேலை செஞ்சா நீயும் தொண்டன் ஆயிடுவ. அப்பப்போ அப்படி வேலை செய்யற மாதிரி ஒரு பாவலா காமிக்கணும். அப்பதான் தொண்டர்களுக்கு உற்சாகம் வரும். புரியுதா?
புரியுது தலைவரே.
<laughs> உனக்குதான் கற்பூர புத்தியாச்சே.
சரிங்க தலைவரே, நான் கிளம்புறேன். நீங்க ரொம்ப நேரம் இருந்தா அந்த பொதுப்பணி கொஞ்சம் ஆகாது.
உன்னை எதிர்த்தா என்ன ஆகும் காமிக்கிறேன். அவனை தூக்கிடவா?
வேணாம் வேணாம், இப்ப வேண்டாம்.
<laughs> எப்ப வேணும்னு சொல்லு, அப்ப தூக்கிடுவோம்.
சரிங்க தலைவரே, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
சீஃப் செக்ரட்டரி கொஞ்சம் உள்ள அனுப்பு.
Morning sir.
அப்புறம் அந்த முதியோர் இல்லம் திட்டம் பத்தி உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, அதை பத்தி ஏதாவது யோசிச்சிங்களா?
யோசிச்சேன் சார். பேசிக்கலி அது ஒரு பெற்றோர்களால கைவிடப்பட்ட பெரியவங்களுக்காக நடக்க போற ஒரு முதியோர் இல்லம். அது ஒரு ஃபண்டாஸ்டிக் ஐடியா சார். நல்ல வசதி உள்ளவங்க.
ஏம்மா, பிள்ளைகளால கைவிடப்பட்ட பெற்றோர்கள், உனக்கும் டங்கு ஸ்லிப்பா?
Sorry sir.
எல்லாருக்கும் டங்கு ஸ்லிப்பு. ஆரம்பி.
இல்ல சார், அது ஆக்சுவலா ரொம்ப நல்ல ஸ்கீம் சார். நான் யோசிச்சுட்டே இருந்ததுல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், வேற ஒன்றும் இல்ல. நல்ல வசதி படைச்சவங்க அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நல்லா பணம் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸோட நல்ல இடத்துல அந்த இதுல இருக்கலாம், இல்லத்துல இருக்கலாம். வசதி குறைஞ்சவங்க இலவசமா தங்கிக்கலாம். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு போர் அடிக்காம இருக்கிறதுக்கு பக்கத்துலயே ஒரு அனாதை இல்லம். இவங்க ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல அவங்களையும் போயிட்டு கொஞ்சம் பார்த்துட்டு அவங்களுடைய டைமை நல்லா பாஸ் பண்ணலாம். Fantastic idea sir. எப்படி சார் இதெல்லாம் யோசிக்கிறீங்க
நானே அப்படி பிள்ளைகளால கைவிடப்பட்டவன் தானே.
சார்?
இல்ல, என் பசங்க அமெரிக்கால இருக்காங்க.
ஓ
என்னோட யோசனை இல்லம்மா, நம்ம மகளிர் அணி தலைவி இருக்காங்கல்ல, அவங்க கொடுத்த ஐடியா.
அப்படியா சார்? ஆக்சுவலி அவங்க உங்களுக்கு பெரிய அசெட் சார். அவங்களுக்கு ஒரு நல்ல கேரிஸ்மாவும் இருக்கு. கட்சி வேலையும் கவனிக்கிறாங்க, ஆட்சியிலையும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்றாங்க சார்.
ஆனா எனக்கு என்னவோ அவதான் என்னோட வீக்னஸ்னு தோணுது.
என்ன சார் சொல்றீங்க?
கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி நமக்கு சமமா இன்னொருத்தரை வளர விடக்கூடாது. அவதான் என்னோட பலகீனம்.
என்னடா டாக்டர் அவரு? காசு காசு காசு, எல்லாத்துக்கும் காசு. இவங்களெல்லாம்
டேய், எனக்கு மட்டும் கஷ்டமா இல்லையடா. எங்க அப்பன் தான் குடிச்சு குடிச்சே செத்தான். அந்த ஆள் வீட்டை கவனிச்சதே இல்லடா. உங்க அப்பா தான் எனக்கு சொக்கா டவுசர்ல குத்தி ஸ்கூல்ல சேர்ந்து படி படின்னு சொன்னார். கர்மம், எனக்கு தான் அந்த படிப்பே வரல. ஒருவேளை நானும் படிச்சிருந்தேன்னா உன்ன மாதிரி வேலை இல்லாம தான் இருந்திருப்பேன் போல. ஏதோ படிக்காதவன் காட்டியும் ஏதோ இந்த ஆட்டோ ஓட்டி பொழப்பு நடத்துறேன். மச்சான் புரிஞ்சுக்கோடா.
அப்போ பணக்காரங்களுக்கு மட்டும்தான் இங்க எல்லாம் கிடைக்குமா? ஏழைங்கெல்லாம் இப்படிதான் கஷ்டப்படணுமா? நீங்களே சொல்லுங்க சார். ஏழையா பிறந்தா அவனுக்கு வாழ தகுதியே இல்லையா? இப்படிதான் கஷ்டப்பட்டு சாகணுமா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க சும்மா தான் இருப்பீங்களா? ஒருத்தர் கூட இதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டீங்களா சார்?
அது சரி, நீங்க எப்படி குரல் கொடுப்பீங்க? என்னதான் உங்களுக்கு இல்லையே.
நான் யாரு என்னங்கிறதெல்லாம் கேட்காத, உனக்கு உதவி பண்ண தான் வந்திருக்கேன். இது என்ன தெரியும்ல, வீடியோ ரெக்கார்டிங் பென். இதை எடுத்துக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் நடக்கிறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து கொடு தம்பி. அப்புறம் பாரு, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க தம்பி, தைரியமா செய்யுங்க. நம்ம பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கு, சிறப்பா வச்சு செய்வோம். பத்திரம் தம்பி.
அந்த அதட்டல் நடிகர் வந்திருக்கிறார் சார்.
அதட்டல் நடிக்கிறான் இவன் எதுக்கு இப்போ வந்தான்? ஏம்மா அவன் படம் ஏதாவது இப்ப ரிலீஸ் ஆகுதா?
ஆமா சார், இன்னும் 10 நாள்ல ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி நடந்த 4 படமும் அவுட்டு. ஒருவேளை உங்க சப்போர்ட்டை கேட்கறதுக்காக வராரோ?
பிரச்சனையை கேட்கறதுக்காக வந்திருக்கான்.
என்ன சார் சொல்றீங்க?
அது உனக்கு புரியாது. அவனை அனுப்பு. இரு இரு, உடனே அனுப்பிச்சிடாத, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி வச்சு அனுப்பு. இல்லாட்டா தலைகால் புரியாம ஆடுவான்.
ஓகே.
அப்புறம் நீ கூட வந்து நில்லு, இல்லாட்டா கண்டபடி ட்வீட் பண்ணிட்டு இருப்பான். வாங்க வாங்க வாங்க, அதட்டல் நடிகர், வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க மனசு வச்சாதானே நாங்க நல்லா இருக்க முடியும்
என்னங்க இது, இவ்வளோ பெரிய நடிகர், ஒவ்வொரு படத்துக்கும் கோடி கோடியா லட்ச லட்சமா வாங்குறீங்க.
சார்.
அப்புறம் நாங்க மனசு வச்சான்னா சொல்லுங்க, என்ன வேணும்?
சார்
ஏதாவது பாராட்டு விழாவா, தலைமை தாங்கணுமா?
பாராட்டு விழா ஆமா நடத்திடலாமே. அதுக்கு முன்னாடி திரையுலகம் சார்பாக உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட்.
தாராளமா கேளுங்க.
உங்களுக்கே தெரியும் சினிமா துறை இப்போ ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கு
ஆமா, இன்னும் நீங்க எல்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்களே.
சார். என்ன சொன்னீங்க?
இல்ல, நீங்க எல்லாம் நடிக்கும் போது இப்படியா அப்படின்னு கேட்டேன்.
அதான் சார், சினிமா துறை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, படமும் ஓடவே மாட்டேங்குது. அதனால அரசாங்க சார்பா இனிமே தமிழ்ல தயாரிக்கிற எல்லா படத்துக்கும் 50% மானியம் கொடுத்துட்டீங்கன்னா சினிமா காத்த சின்னையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து பெரிய லெவல்ல பாராட்டு விழாவை நடத்திடுறோம்.
என்ன கேக்குறீங்க? தமிழ்ல படம் எடுத்தா பாதி காசு கவர்மெண்ட் கொடுக்கணுமா? ஏதாவது இருக்கா? ஏங்க ஜனங்கெல்லாம் ஒத்துப்பாங்களாங்க? என்னங்க கேக்குறீங்க நீங்க? இது
ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? தமிழ்ல பேர் வச்சா வரியே கிடையாதுன்னு சொன்னீங்க. யாராவது கேள்வி கேட்டாங்களா? எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கல்ல. அதே மாதிரி தமிழ்ல படம் எடுத்தா 50% மானியம்னு சொல்லுங்க, ஒரு பயலும் கேள்வி கேட்க மாட்டான். அது மட்டும் இல்ல சார், இன்னைக்கு நடிகங்களை எதிர்த்து பேசுறதுக்கு ஆளே கிடையாது.
தைரியத்துல தான் ஆடிட்டு இருக்கீங்க. அது பாருங்க, சொன்னா கேளுங்க, அது சரிப்பட்டு வராதுங்க. நீங்க வேற ஏதாவது கேளுங்க.
என்னங்க நீங்க என்னமோ உங்க சொந்த காசை கொடுக்க போற மாதிரி, அரசாங்க காசு தானே அள்ளி விடுங்க.
என் காசை கேட்டா கூட எடுத்து கொடுத்துருவேன். ஏங்க அரசாங்க கஜானாவே காலியா இருக்குங்க. இல்ல நீங்க வேற ஏதாவது கேளுங்க, நான் செய்யறேன். இதை விட்டுடுங்க.
பொது பிரச்சனைக்காக வந்தா மாட்டேன்னு சொல்றீங்க. சரி, சொந்த பிரச்சனைக்கு வரேன். உங்களுக்கே தெரியும், நான் ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு வரேன்.
ஆமா ஆமா, அது என்னது ஆண்டு விழா தலைமை தாங்கணுமா?
கண்டிப்பா அதுக்கும் நீங்க தான் வரணும்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி அதுலயும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட். இந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்து வழியா ஏதோ பாலம் கட்ட போறாங்களாம், அதனால பள்ளிக்கூடத்தை இடிக்கணும்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க, அந்த பாலத்தை அப்படியே லைட்டா டைவர்ட் பண்ணி பக்கத்து தெரு வழியா போட்டீங்கன்னா உடனே பள்ளிக்கூட விழா நடத்தி அதுக்கு உங்களே தலைமை தாங்க வச்சிடுறேன்.
ஏங்க, இதுக்குதான் 6 மாசத்துக்கு முன்னாடியே அரசாணை வெளியாயிடுச்சு. அது டெண்டர்லாம் விட்டு வேலை கூட ஆரம்பிச்சிருக்குமே. அது இப்ப இந்த அலைன்மெண்ட்டை மாத்தினோம்னா அது டிராபிக்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். வேணாங்க, ஒண்ணு செய்யுங்க, அந்த பள்ளிக்கூடத்தை மாத்திடுங்க. நானே அரசாங்க சார்பில் வேற இடம் கொடுக்குறேன் உங்களுக்கு.
என்னது அரசாங்க நிலமா? அப்புறம் அரசாங்கம் சொல்ற ஃபீஸ் தான் வாங்கணும்னு சொல்லுவீங்க, ஏழை பசங்களுக்கெல்லாம் சீட்டை கொடுன்னுவீங்க. ஏழை பசங்களுக்கெல்லாம் சீட்டை கொடுத்தா என் ஸ்கூல்ல படிக்கிற ஹை சொசைட்டி பாய்ஸ்க்கு நான் என்ன பதில் சொல்றது? சார், ஸ்கூலெல்லாம் இடம் மாற்ற முடியாது சார், நான் ஸ்கூல் அங்கேயே நடத்திக்கிறேன், நீங்க பாலத்தை மாத்தி கட்டுங்களேன்.
இல்லைங்க, இது சரி வராது. இல்ல, நீங்க பள்ளிக்கூடத்தை மாத்துங்க, இல்லைன்னா வேற வழியே கிடையாது.
என்ன சார் நீங்க, நான் இவ்வளவு இறங்கி வந்து கேட்கிறேன், கொஞ்சம் கூட புடி கொடுத்தே பேச மாட்டேன்றீங்களே.
பொது பிரச்சனைக்காக இறங்கி வரல, உங்க சொந்த பிரச்சனைக்கு. அதனால கொஞ்சம் அடக்கி பேசுங்க.
என்னது, நான் அடங்கி போகணுமா? என் பின்னாடி இந்த மாநிலமே இருக்கு
கன்னியாகுமரியில போயிட்டு கடலை பார்த்து நின்று திரும்பி நில்லு, இந்த உலகமே உன் பின்னாடி இருக்கும். இந்த பார், இந்த பஞ்ச டயலாக் எல்லாம் சினிமாவோட வச்சுக்கோ, இங்க வேண்டாம்.
சார். எனக்கு எவ்வளவு பெரிய ரசிகர் படம் தெரியுமா? என் பலம் தெரியாம மோதாதீங்க.
என்னையா ரசிகர் படம்? வரிசையா 4 படம் ஊத்திக்கிச்சு, அப்புறம் என்ன படம் உனக்கு?
நீங்க தான் வரி சலுகையா கொடுக்கலையே, அதனாலதான் படம் ஊத்து.
பரிசலுகை கொடுக்கும் போது மட்டும் என்ன பண்ணீங்க? டிக்கெட் விலையை கரைச்சா ரசிகனுக்கு வித்தீங்க. ஏயா 5 ரூபா கடலை மிட்டாய் கூட வரி போட்டுட்டான்னு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. 200 கோடி 300 கோடின்னு செலவு பண்ணி எடுக்கிற படத்துக்கு வரி போட்டா கசக்குதா உங்களுக்கு?
சார், சினிமான்றது வெறும் என்டர்டைன்மெண்ட் மீடியா இல்ல, மக்களுக்கு நல்ல கருத்தை சொல்ற ஒரு சாதனம். நீங்க அதை புரிஞ்சுக்கணும்.
அப்போ ஒண்ணு செய்யுங்களேன், எல்லாரும் வரி கட்டுங்க, அந்த வரி ஏமாத்தாதீங்க அப்படின்னு ஒரு நல்ல கருத்தோட ஒரு படம் எடுங்களேன்.
ஏன் எடுத்தோமே கந்தசாமி, நீங்க பார்க்கல
எப்போ அந்த படம் எடுத்துமா நீ திருந்தல? இல்ல 10 வருஷமா வரியே கட்டலையாம இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல சொன்னாங்க.
சார்? நியாயமா பார்த்தா கலைஞர்களுக்கு வரியே இருக்கக்கூடாது சார். நாங்களும் எங்க வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணிச்சிருக்கோம்.
அரசியல்வாதிகளுக்கு அப்படித்தாயா, நாங்களும் மக்களுக்காக தான் இருக்கோம்.
உங்களுக்கெல்லாம் படம் ஓடினாலும் ஓடினாலும் ஓடாட்டாலும் கோடி கோடியா அள்ளி வச்சுக்கிறீங்க. ஆனா நாங்க எலெக்ஷன்ல தோத்து போயிட்டா 5 வருஷத்துக்கு சம்பளம் கூட கிடையாதியா.
5 வருஷத்தை நீங்க ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறது 5 தலைமுறைக்கு தாங்கும். நீங்க பேசுறீங்களா?
ஆமா, நீங்க மட்டும் அப்படியே ரொம்ப யோக்கியமா தொழிற்சாலை நடத்தி வரி கட்டி சம்பாதிக்கிறீங்க பாருங்க. சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் கருப்பு, மேல மேல சேர்த்துக்கிறதும் கருப்பு. ஏங்க உங்க படத்துல வர ஹீரோயின் மாதிரியே நீங்க வாங்குற காசையும் கொஞ்சம் வெள்ளையா தான் வச்சுட்டு போங்களேன், புண்ணியமா போகும்.
சார் வேண்டாம் சார், என்கிட்ட மோதாதீங்க. இது உங்களுக்கு கடைசி வார்னிங்.
உங்க எச்சரிக்கைக்கு ரொம்ப நன்றி.
நான் அரசியலுக்கு வர வேண்டாம்னு நினைக்கிறேன், ஆனா வந்தா நல்லா இருக்குமோன்னு என்னை நினைக்க வச்சிடாதீங்க. இன்னைக்கே நான் போய் இந்த அரசியல்வாதிகள்லாம் மோசம், இந்த அரசியலே மோசம்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டேன், விளைவுகள் விபரீதமா இருக்கும்.
தாராளமா போடுங்க. இது ஜனநாயக நாடு, யார் வேணா கருத்து சொல்லலாம், யார் வேணும்னாலும். அது என்னய்யா, அரசியலை பத்தி கருத்து சொல்றதுக்கு மட்டும் ஆயிரக்கணக்கில் வரிசையில வந்து நிக்கிறீங்க. அரசியல்வாதினா அவ்வளவு கேவலமா போச்சா உனக்கு?
ஆமா, கேவலம் தான். கை நாட்டெல்லாம் பெரிய பெரிய தலைவர் ஆறாங்க, மினிஸ்டர் ஆறாங்க, ஏன் சிஎம்மா கூட ஆறாங்க.
ரெண்டாவது கூட படிக்காத நீ இந்த படத்துல ஹீரோவா நடிச்ச உடனே அறிவுஜீவி வேஷம் போட்டு சுத்திட்டு இருக்க. என்ன பார்த்து பேசுறியா நீ? இங்க பார், ஒவ்வொரு நிமிஷமும் பிரச்சனையை சந்திக்கிறவன் தான் அரசியல்வாதி. உன்ன மாதிரி படத்துக்கு படம் பிரச்சனை பண்ணி சினிமா ஓட்டுறவன் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ. திட்டம் என்ன நினைச்சிட்டு பேசுற நீ?
ஏன் சார், ஏன் கோவம் வருதா? விளம்பரத்துக்காக ஒண்ணு நான் இங்க வந்து நிக்கல. நீங்க நம்ம சும்மா இருக்கீங்களா? கருமாதி, கல்வெட்டு, எந்த ஃபங்க்ஷன், கல்யாணம், எது எடுத்துக்கிட்டாலும் அங்க வந்து நிக்கல, போஸ்டர் அடிச்சு ஒட்டல, விளம்பரம் தேடல. நாங்க வந்தா மட்டும் விளம்பரம்ன்றீங்க.
ஆமாய்யா, விளம்பரம் தான், விளம்பரம் தான். நாங்க விளம்பரப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா எங்க கட்சி தொண்டர் காசுலயும் கட்சி காசுலயும் தான் பண்றோமே தவிர உங்களை மாதிரி ரசிகர்கள் கிட்ட இந்த ஆட்டையை போட்டு சினிமால கொள்கை வசனம் பேசுறேன், பஞ்சு டைலாக் பேசுறேன் அப்படின்ட்டு என்னமோ நான் தான் உலகத்தையே திருத்த வந்த தெய்வம் அப்படின்ட்டு சீன் போடுறது கிடையாது நாங்க. அதை புரிஞ்சுக்கோ.
நாங்க ஒன்றும் ரசிகர்களை வாங்க வாங்கன்னு போய் தேடி கூப்பிடல. அவங்களுக்கு எங்க மேல இருக்கிற அபிமானம், அவங்களா வந்து படத்தை பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அது என்னய்யா, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஆம்னி பஸ்ல அதிக கட்டணம் வாங்கினா அரசாங்கம் தலையிடணும். மருத்துவ கல்லூரியில, பள்ளியில, மருத்துவமனையில இங்கெல்லாம் அதிக கட்டணம் வாங்கினா அரசாங்கம் தலையிடணும். ஆனா தியேட்டர்ல நீங்க 1000 2000க்கு வித்தா நாங்கெல்லாம் பொத்திட்டு இருக்கணுமா?
என்ன சார் இது? நீங்க மட்டும் என்ன ஒழுங்கு? கட்சியில ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடுன்னு வந்தா ஒருத்தரை விட்டு வைக்கிறீங்களா? சின்ன கடையில ஆரம்பிச்சு பெரிய வியாபாரி வரைக்கும் மிரட்டி காசை உருட்டி வாங்கி தானே நடத்துறீங்க.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
என்ன முடிவு பண்ணிட்டாங்க?
உங்களை மாதிரி அரசியல் கட்சிகளெல்லாம் இனிமே நம்பி பிரயோஜனம் இல்லைன்ற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. தனி மனுஷனாலதான் இனிமே இந்த நாட்டை காப்பாற்ற முடியும்ன்றது நல்லா உணர்ந்திருக்காங்க. அந்த தனி மனுஷன் நான் தான்றது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
தப்புங்க, ரொம்ப தப்பு. இது ஒரு ஜனநாயக நாடு. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் எதுவா இருந்தாலும் கட்சிகள் மூலமா தான் போகணுமே தவிர முன்ன பின்ன தெரியாத இயக்கங்களோ இல்ல பதவிக்கு ஆசைப்பட்டு அலைகிற தனிநபர்களோ அதிகாரத்துக்கு வருதுன்றது ரொம்ப தப்பு.
பயம் தெரியும், உங்க கண்ணுல பயம் தெரியும். நடிகை அரசியலுக்கு வரான்னா பயப்படுறீங்கல்ல?
பயப்படுறது நாங்க இல்ல. கால் வைக்கிறதுக்கே கால் நூற்றாண்டு யோசிச்சுட்டு இருக்கிறது நீங்க தான். நீச்சல் போட்டியில ஜெயிக்கணும்னா முதல்ல குளத்துல குதிக்கணும். நாங்க இந்த குளத்திலேயே வருஷ கணக்கா ஊறிட்டு இருக்கவங்க. நான் குளத்திலேயே கால் வைக்க மாட்டேன், கோப்பை மட்டும் என் கையில வரணும் அப்படின்னா வாங்க அரசியலுக்கு வாங்க, அப்ப மோதுவோம். இப்போ
சார் என்ன சார் நீங்க அவரை போய் பகச்சுக்கிட்டீங்களே?
பின்ன என்னமா என்ன பேசிட்டு இருக்கான்? அரசியல்வாதினா எவன் வேணா எதை வேணா விமர்சனம் பண்ண நினைச்சிட்டு இருக்கான் அவன்.
ஆமா சார், ஜனநாயகம்னா யார் வேணாலும் அரசியல்வாதியை விமர்சனம் பண்ணலாம்.
ஆமா, யார் வேணாலும் பண்ணலாம், அது அரசியல்வாதி மட்டும் இல்ல. சரி, நான் இவனை பண்ணது விமர்சனமா உண்மையை தானமா சொன்னேன்?
சார் உண்மையை சொன்னா யார் சார் ஏத்துக்கிறாங்க? பொய் சொன்னாதான் சார் எல்லாருமே கை தட்டுறாங்க.
கரெக்ட் தான்மா. ஒரு காலத்துல அரசியல் கட்சிகள் எல்லாம் நடிகர்களை சேர்த்துட்டாங்க. எதுக்குன்னா கட்சி வளரணும் அப்படின்னா ஒரு பொதுநலம். ஆனா இன்னைக்கு ரெண்டு படத்துல நடிச்ச உடனே அரசியலுக்கு வரேன், கட்சி ஆரம்பிக்கிறேன் சீனை போடுறானுங்க. எதுக்கு? சினிமா ஓட்டணுமே அப்படின்ற சுயநலம். என்னதான் ஆக போதோ தெரியல இந்த நாடு.
வணக்கம்.
வணக்கம். அடடா, வாங்க வாங்க வாங்க.
நான் எதுக்கு உங்களை சந்திக்கணும்னு சொன்னேன்னா,
நீ ஒரு அப்பா டக்குரு, நான் ஒரு டுபாக்கூரு. நம்ம என்ன ஜனங்க பிரச்சனைய பத்தியா பேச போறோம்? எதை எங்க எப்படி ஆட்டைய போடலன்னு தானே? என்ன ஒண்ணு சொல்லு.
இந்த புரிதலின் பிரபஞ்ச வெளிச்சமானது புரியாதவருக்கும் தெரியாமல் இருக்கையில்.
நிறுத்தியா, இதெல்லாம் உன் ட்விட்டரோட வச்சுக்கோ. இந்த மாதிரி ஏதாவது பேசிக்கினே இருந்தா வச்சுக்கோ, நான் இப்படிக்கா போய்க்கினே இருப்பேன். உனக்கு என்ன ஒண்ணு அத்தை சொல்லு.
இருங்க இருங்க, கோச்சுக்காதீங்க. நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேரலாமேன்னு ஒரு யோசனை.
என்னத்துக்கு
எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க குரல் கொடுக்கலாம், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் குரல் கொடுப்பேன். இப்படி மாத்தி மாத்தி நாம குரல் கொடுத்துட்டே இருந்தா,
தொண்டை கட்டிக்கோ. எனக்கு பிரச்சனைய குரல் கொடுக்கறதுக்கு என் கட்சி தொண்டனுங்க இருக்கானுங்க. உனக்கு என்ன ஓடு அதை சொல்லு.
அது நான் ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு வரேன்.
சரி,
அதை இடிக்கணும்னு சொல்லி திடீர்னு அரசாங்கத்தை நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க.
அப்படியா? இந்த அரசாங்கம் உன்னை பார்த்து மெர்சல் ஆயிடுச்சு.
நம்ம இந்த அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் பண்ணுவோம். ஆளுங்கெல்லாம் எந்து செலவெல்லாம் வந்து என்ன சொல்ற?
இல்ல, அது சரி வராது.
ஏன்?
ஏன்னா நிலத்துக்கு சொந்தக்காரன் அரசாங்கத்துக்கு நிலத்தை எழுதி கொடுத்துட்டான்.
அட பாவி, நிலமே ஒன்று இல்லையா? ஓ, ஆரம்பமே இப்படி. சரி, இந்த அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் போட்டிருப்பிய அவனோட.
10 வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்கேன்.
பின்ன என்ன?
6 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு.
அடடா, 4 வருஷம் இருக்குதா?
இன்னும் 4 வருஷம் பாக்கி இருக்கு.
அதை வச்சு கோர்ட்ல கேஸ போட்டு ஸ்டே வாங்கலாமா?
கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது.
ஏய்யா?
நான் தான் இன்னி வரைக்கும் வாடகைன்னு 10 பைசா கூட கொடுக்கலையே.
அட பாவி, வாடகைய கொடுக்கலையா? என்னய்யா நீ? நான் தான் டுபாகூர் நினைச்சேன், என்னை விட பெரிய டுபாகூரா இருப்ப போல இருக்குதே நீ. சரி, இந்த ஸ்கூல்ல பிள்ளைங்கெல்லாம் வருமே, ஸ்கூல் பசங்க?
ஸ்கூலுக்கு தான் பசங்களே வரது இல்லையே, வாத்தியாருங்க வரது இல்லையே.
ஏய்யா? அட பாவி, வாத்தியார்கள் வரலையா?
வாத்தியாருங்களுக்கு நான் ஒரு வருஷமா சம்பளம் கொடுக்கல.
எங்க போய் சொல்றது? நீ நிஜமாவே பெரிய டுபாகூர் தான்.
எனக்கு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கூட இருக்கு.
அதையும் கவர்மெண்ட் இடிக்கணும்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல. நான் தான் சும்மா இல்லாம போன படத்துல ஒரு பஞ்சு டைலாக் பேசிட்டேன். அதாவது கடைங்கெல்லாம் கட்டுறது வேஸ்ட், இனிமே பள்ளிக்கூடமா கட்டுங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி,
இதை பார்த்த எவனோ ஒருத்தன் இந்த நடிகர் அவருடைய கடையெல்லாம் இடிச்சுட்டு பள்ளிக்கூடம் கட்ட போறாருன்னு சொல்லிட்டு ஒரு மீம்ஸை போட்டான்.
சரி,
அதை பார்த்தவங்க எல்லாம் வந்துட்டு எப்படா கடையை இடிக்க போற, எப்படா பள்ளிக்கூடம் கட்ட போறேன்னு என்ன கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. அதனால
இதுக்குத்தான் வெளியே எவனோ எழுதி கொடுத்த பஞ்சு டைலாக வந்து ஸ்டேஜில் சொல்லக்கூடாதுன்றது. சரி, அத்த விடு. இப்ப நான் என்ன செய்யணும் அத்த சொல்லு.
கடையெல்லாம் இடிக்க கூடாதுன்னு சொல்லி கடைக்காரங்களுக்கு ஆதரவா ஒரு போராட்டம் நடத்தணும்.
பண்ணிடலாம். எனக்கு என்ன கிடைக்கும்?
நான் என்ன பண்றேன், உடனே இங்கிருந்து போய் இந்த அரசியல்வாதிகள்லாம் மோசம், அயோக்கியனுங்க, இந்த சிஸ்டமே மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டுடுறேன்.
ம் ம் யோ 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 யோ, நிறுத்தியா? அரசியல்வாதிகள்லாம் மோசம்னா அப்ப நான் யாரியா?
இருப்பா, அப்படியே அதுல இவரு ஒருத்தர் மட்டும்தான் நல்லவர் வல்லவருன்னு சொல்லிட்டு இன்னொரு ட்வீட் போடுறேன்.
நம்புற மாதிரி பொய் சொல்றதுல உன்னை மிஞ்சிக்க ஆளே கிடையாதுயா. சூப்பர், சொல்லு.
நான் இந்த மாதிரி ட்வீட் போட்டா ஊரெல்லாம் என் மேல காரி துப்புமா?
இப்ப மட்டும் இதா?
நீ என்ன பண்ற உடனே, இவரு ரொம்ப நேர்மையானவரு,
நீ சரி சரி,
இவரு ரொம்ப நல்லவரு, இவர் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ போய் ஒரு ட்வீட் போட்டு.
நானு போயோ கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு சிஎம் ஆனோன்னு கனவுல நான் பாட்டுக்கு ரூட்ல போயினே இருக்கிறேன். நீ கபால நடுவுல பூர்வ உன்னை வெத்தலை பாக்க வச்சு நடு வீட்டுல உட்கார வச்சு நாங்க அழகு பார்ப்போமா? வேற ஆளை பாரியா போயா.
இங்க பாருங்க, உங்களுக்கும் நல்லா தெரியும் இந்த ஜென்மத்துல உங்களால சிஎம் ஆக முடியாது.
சரி
அதே மாதிரி நானும் தீவிர அரசியல் வர மாட்டேன், அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி,
நம்ம ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போனா என் ரசிகர்கள்லாம் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, உங்க தொண்டர்கள்லாம் வந்து என் படத்தை பார்ப்பாங்க.
ஓகே,
நம்ம ரெண்டு பேர் வியாபாரமும் நல்லா நடக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும். என் தொண்டனுங்க பார்த்துதான் உன் படம் ஓடணுமா? நான் யார் சொல்ற நீ?
ஐயா வெளியே சொன்னா வெக்க கேடுங்க. இப்பெல்லாம் படம் ரிலீஸ் ஆனா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கே 50 பேருக்கு மேல தேட்டர்ல இருக்கிறது இல்லை.
ஏயா
என்ன பண்றது, எல்லாம் இந்த டெக்னாலஜினால தான்.
டெக்னாலஜி எனக்கு தெரியுமே. முதல் நாள் படம் தியேட்டர்ல வந்த உடனே அதை அப்படியே காப்பி எடுத்து இன்டர்நெட்ல விட்டுறான். எல்லா ரசிகர்களும் எல்லாம் இன்டர்நெட்லயே பாத்துடுறானுங்க. ஒரு பயம் உன் தியேட்டருக்கு வருது இல்ல, சரிதானே?
அந்த அசிங்கத்தை கேட்காதீங்க. இப்பெல்லாம் படம் இன்டர்நெட்ல 2 நாளைக்கு மேல தாங்கிறது இல்லை, அங்கேருந்து போயிடுது.
ஏன்யா ஏன்?
படம்லாம் அவ்வளோ அப்படி இருக்குது.
அட பாவி.
அது இல்லைங்க பிரச்சனை. முன்னெல்லாம் அப்படியே ஃபாரின் கண்ட்ரிலாம் போகும்போது பிரெஞ்சு படம், ஜெர்மன் படம், இந்த மாதிரி மற்ற மொழி படம்லாம் பார்த்து காப்பி அடிச்சு இங்க வந்து படம் எடுப்போம்.
சரி. ம் சரி.
அதான் வியாபாரமா பண்ணியிருந்தோம். ஆனா இப்போ படம் ஆரம்பிச்ச 5வது நிமிஷம் இதை இந்த கதையிலேருந்து சுட்டுருக்கிறான், இதை இந்த நாட்டு படத்துல திருடி இருக்கிறான்னு சொல்லிட்டு 10 நிமிஷத்துக்கு ஒரு ட்வீட் போட்டே இருக்கிறாங்க.
ம் சரி.
அது மட்டுமா, நீல சொக்காயை போட்டு ஒரு கும்பல் அலையுது.
ம்
என்ன பண்றாங்க தெரியுமா? படம் ஆரம்பிச்சு இன்டர்வல் வரத்துக்குள்ளேயே படம் படு மொக்க அப்படின்னு சொல்லி விமர்சனமே எழுதிடுறாங்க.
ம்
படமும் ஊத்திக்குது. என்ன பண்ண சொல்றீங்க?
சரி சரி, இப்போ நான் என்ன செய்யணும் அதை சொல்லு.
அதான் நம்ம 2 பேரும் ஒரு லட்சிய கூட்டணி வச்சுட்டா நம்ம 2 பேர் தொழிலும் நல்லா சிறப்பா நடக்கும். அதுதான்.
நல்லாதான் இருக்கு, கை கொடுக்கறதுக்கும் பயமா இருக்கு. சரி குடு. அப்படியே எல்லா அரசியல்வாதியும் பண்ற மாதிரி கை கோத்துக்குன்னு ஜனங்களுக்கு டாட்டா சொல்றோம். அவங்களுக்கு கட்சி வரைக்கும் இதுதான் சொல்றோம். பாரு வந்துட்டானுங்க பாரு ரிப்போர்ட்டர் மூக்குல வேத்துக்குன்னு, வாங்க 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 எல்லாம் இவராண்டா கேளுங்க, நமக்கு ஒண்ணும் தெரியாது.
வணக்கம்.
வணக்கம் சார். நீங்க அரசியலுக்கு வரப்போறதா சொல்றாங்க, எப்ப சார் வர போறீங்க?
நான் அரசியலுக்கு வந்து பல காலம் ஆகிவிட்டது.
வந்துட்டீங்களா?
ஆமாம், என் தொப்புள் குடி உறவான இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக நான் 1ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது பந்து நடத்தினார்கள், கடையெடுப்பு நடத்தினார்கள்.
எப்ப சார்?
அன்று நான் பள்ளிக்கூடம் செல்லவில்லை. அன்றைய அரசியலுக்கு வந்து விட்டு.
சார் ஒன்னாவதுல சரி, அதுக்கப்புறம் இந்த 10th +2 college அப்போல்லாம் ஏதாவது செஞ்சீங்களா சார்?
என்ன புரியாம பேசுறீங்க? 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது இலங்கை தமிழர் பிரச்சனை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் முடியவே இல்லை. நான் தான் பள்ளிக்கூடமே போல.
அட பாவி, ஒன்னாவது பட்சமா அறிவு ஜீவி, அஞ்சாவது பட்சமா நான் எங்க?
சரி சார், அப்ப நீங்க அரசியலுக்கு வந்து
நானும் ஒரு 4 பட்டுல நடிச்சிருந்தா என்னையும் ஜனங்க அறிவு ஜீவின்னு சொல்லியிருப்பாங்க.
சரி சார், அப்ப நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, கட்சி ஏதாவது ஆரம்பிக்கிறதா முடிவு பண்ணிக்கிறீங்களா சார்?
ஆரம்பம் முடிவுக்கென்றால் முடிவுதான் ஆரம்பம்.
சார் ஏதாவது கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியாதோர் புரிந்து கொள்ள, தெரியாதோர் தெரிந்து கொள்ள, அறிந்தாரே அறிவர்.
புரியுது சார், புரியுது. இப்போ நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கீங்களே, இதுல ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா சார்?
பிரபஞ்சத்தின் இரு கருந்துளைகள் ஈர்ப்பில் இதனை வென்றிட எவரே உள்ளார்? அனைத்தும் இதனுள் என்றால் இவையன்றி வேற எதுவும் உள்ளதோ?
போதும் சார், போதும் சார், உங்க இன்டர்வியூ இதோட போதும். இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தேன்னா.
நன்றி.